ஸோ வந்து இந்த கணினி, செயற்கை நுண்ணறிவு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் சிஸ்டம்கள் எந்த எந்த வரிசையில் என்ன செய்யணும் என்று கூறும் கட்டளைகளுடைய தொகுப்பு தான் இந்த ALGORITHM என்பது. உதாரணமாக யூடியூப், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எந்த வீடியோவை காட்ட வேண்டும் உனக்கு என்று தீர்மானிப்பது, ஃபேஸ்புக் வந்து உனக்கு எந்த போஸ்ட்டை மேலே கொண்டு வர வேண்டும் என்று இது பண்ணுறது, கூகுள் வந்து உனக்கு எந்த தகவலை முதலில் காட்ட வேண்டும் என்பது, இதை தீர்மானிப்பதற்கான மறைமுக கணக்குகள், விதிகள் தான் ALGORITHM என்று சொல்லுவாங்க. ஸோ வந்து இன்று பலரும் இந்த அல்காரிதத்துடைய அடிமைகளாக இருக்கிறாங்க, அல்லாவின் அடிமைகளாக இருப்பதை விட. இந்த ALGORITHM காட்டக்கூடியது தான் குருட்டாக பின்பற்றக்கூடியவர்களாக மக்கள் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய நேரம், ஆசை, முடிவுகளை கட்டு நிறையவே கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. இளைஞர்கள் முக்கியமாக இதில் சிக்கி தங்களுடைய நேரத்தை, உள்ளத்தை, ஆசைகள் அனைத்தையும் சோசியல் மீடியாவில் என்ன செய்கிறாங்க, இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நேரத்தை விழுங்கக்கூடியதாக இருக்குது இந்த டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாமே. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, வல் அசுர் என்று சொல்லுகிறது. காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இன்னல் இன்சான் லஃபி ஹுஸ்ர். ஸோ நேரத்தை வந்து ரொம்ப பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். ஆனால் இவைகள் வந்து நம்மளுடைய நேரத்தை விழுங்கக்கூடியதாக இருக்கு. ஸோ வந்து உம்மத்து வந்து தாவா, குடும்பம், தொழில் இது அனைத்தையும் புறக்கணித்து விட்டு ட்ரெண்டை பின்பற்றக்கூடியவங்களாக மாறிட்டாங்க. உண்மையை காட்டிலும் எது வைரலாக இருக்கோ அதை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் அல்லாஹ் சொல்றான், பெரும்பான்மையினரை நீங்கள் பின்பற்றினா வழி தவறி போயிடுவீங்க இந்த உலகத்துல என்று. மீண்டும் உங்களுடைய முந்தையோரை முந்து முன் சென்று முன் சென்றவர்களை வந்து குருட்டாக பின்பற்றுவீர்கள் என்று இதை கண்டிக்கிறது. பார்க்கக்கூடிய முக்கிய ஃபித்னாவாக இருப்பது டிஜிட்டல் ஐடோலேட்ரி, அதாவது அல்காரிதத்தை வந்து இபாதத் செய்வது. அல்லாஹ்வை இபாதத் செய்வதை விட்டு விட்டு அல்காரிதத்தை இபாதத் செய்வது. இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் ட்ரெண்டுகளுக்கு குருட்டுத்தனமாக கீழ்ப்படிதல். ஸோ அன்புள்ள சகோதரி, இன்று சிலைகள் வந்து கல் அல்லது மரத்தால் வடிவமைக்கப்பட்டதாக இல்லை, மாறாக எங்களுடைய பாக்கெட்டில் இருக்குது, திரையில் இருக்குது மற்றும் சமூக வலைதளங்களில் மறைந்து கிடக்கிறது. புதிய சிலை லாத்தும் கிடையாது, உஸ்ஸாவும் கிடையாது. அது ALGORITHM என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன ALGORITHM? கோடிக்கணக்கானவர்கள் இதுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, குருட்டாக அடிமையாக அடிமைகளாக இருக்கிறாங்க, குருட்டு அடிமைகளாக. அதாவது டிஜிட்டல் சிலை பூஜை என்று சொல்லலாம். எளிய வார்த்தையில சொல்லணும்னா ஏஐ ஆகட்டும், ALGORITHM அல்லது சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டுகள் ஆகட்டும், நம்முடைய மனம், நம்முடைய நடத்தை, நம்மளுடைய முடிவுகள் அல்லாஹுவையும் நபியையும் விட அதிகமாக கட்டுப்படுத்த கூடிய ஒரு விஷயமாக இந்த விஷயங்கள் மாறிவிட்டது. இன்று ALGORITHM தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. நீ எதை பார்ப்ப, எவ்வளோ நேரம் பார்ப்ப, எதை ஆசைப்படுவாய், யாரை பொறாமைப்படுவாய், இது போன்ற விஷயங்களை. தன் மனோ இச்சையை இறைவனாக எடுத்தவனை நீ பார்த்து.